ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Delhi Tamizhachi. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு. அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நான் என்னெல்லாம் பண்றேன்னு சொல்லிட்டு உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இப்ப வாங்க என்னெல்லாம் பண்றேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட்டு வந்து காலாண்டரில் வந்து நம்மளோட தேதியை வந்து கிழிச்சாச்சு. பதினாலு நாலு இன்றைக்கி தமிழ் புத்தாண்டு. சூப்பராக இன்றைக்கி டே வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. என்ன தான் நம்ம வந்து டெல்லியில் இருந்தாலும் நம்மளோட விசேஷங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணிவிடுவோம். அப்படி தான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா விரத சாப்பாடு தான் வந்து பண்ண போகிறேன். காலையிலே நல்லா குளித்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா விரத சாப்பாடு வந்து செஞ்சிட்ருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து சாம்பாருக்கு வந்து பருப்பு வந்து வேக போட்டேன். அது வந்து எப்படின்னா துவரம் பருப்பும் பாசிப்பருப்பும் சேர்த்து தான் நான் வந்து சாம்பார் வந்து பண்ணுவோம். அப்படி பண்ணால் தான் எங்களுக்கு டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட்டு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எப்போவும் சம்டைம்ஸ் வந்து குக்கரில் வைப்பேன். இன்றைக்கி வந்து நான் நார்மலாகவே வந்து ஒரு சட்டியில் வச்சு வேக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்ததுக்கு அப்புறம் லைட்டாக மலர்ந்ததுக்கப்புறமா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாயும் சேர்த்து அதை வந்து வேக வச்சுட்டேன் ஒரு சைடு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அரிசியை வந்து பார்த்திங்கன்னா நான் ஒன்றா களைஞ்சி வச்சுருவேன். அது வந்து ஒரு வேலை முடிஞ்ச மாதிரி. தண்ணி காஞ்ச உடனே ஒரு சிலர் வந்து போடுவோம். சம்டைம் அது மாதிரியும் நான் பண்ணுவேன். இந்த அரிசிக்கு வந்து எப்படி போட்டாலுமே நல்லா தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மொத்தமாகவே கரைச்சி இது சாரி களைஞ்சிட்டு அப்படியே வந்து தண்ணி பிடிச்சி வச்சுடுவேன். அப்படி தான் இன்னொரு அடுப்பில் அந்த மாதிரி வச்சு விட்டுட்டேன். ஏன்னா இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஒரு ஒரு சைடு வச்சோன்னா தான் நம்மளால் ஈஸியாக வந்து சீக்கிரமாக வந்து முடிக்க முடியும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் வந்து நான் ஸ்டார்ட்டும் பண்ணினேன். இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது அப்போ தான் ஹஸ்பண்ட் வந்து வெஜிடபிள்ஸ் வாங்குறதுக்காக வெளியில் வந்து போயிருக்காங்க இப்போது. அதுக்குள்ளே நம்ம வந்து நல்ல ஒரு நல்ல பாட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த அறுபது ஆகிடுச்சு அந்த சாங்லாம் கேட்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும், ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அதை வந்து போட்டுட்டு நல்லா வந்து குக்கிங் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா தம்பிங்களுக்கு வந்து ட்ரெஸ் வந்து நியூவாக வந்து வாங்கியிருந்தோம். முன்னாடியே வந்து வாங்கி வச்சுருந்தோம். எப்போவுமே நம்ம நார்மலான நியூ இயருக்கும் நம்ம போடுவோம். நம்ம தமிழ் நியூ இயருக்கு போடாமல் எப்படி, அவங்களுக்கு நல்லா போட்டு விட்டுட்டு நானும் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி எடுத்த டாப்பு இதெல்லாம் இருந்ததுங்க, அதையும் நான் வந்து போட்டுக்கிட்டேன். ஏன்னா நாங்கள் மூணு பேர் தான் எங்கள் வீட்டில் சின்ன பிள்ளைங்க, எப்படியும் வந்து போட்டுருவோம், எங்களுக்கு மட்டும் வாங்கி கொடுத்துருவாங்க எப்படியும். அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்து வெஜிடபிள்ஸ்லாம் வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. அது எல்லாமே எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெடி ஆயிடுச்சு. அதில் வந்து கத்திரிக்காய் வெட்டி சாம்பாரில் போட்டு வேக வச்சாச்சு. சம்டைம் வந்து வதக்கியும் பண்ணுவேன், இந்த மாதிரி பண்ணுவேன். இந்த மாதிரி தான் மேக்ஸிமம் வந்து பண்ணுவேன். எப்படின்னா பருப்பு வேக போட்டுட்டு அதில் வந்து கத்திரிக்காய் வேக போட்டு கடைசி வந்து தாளிச்சு கொட்டுற மாதிரி வந்து பண்ணுறது. இதுவும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சிலர் வந்து வெங்காயம், தக்காளி, காயெல்லாம் வதக்கிட்டு பருப்பு கொட்டுவாங்க, அப்படியும் பண்ணலாம். நான் அந்த மாதிரியும் வந்து பண்ணுவேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இடையில வந்து ஒரு ஜூஸ் வந்து குடிச்சாச்சு. சரியான வெயில் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு இல்லையா, அதனால் ஆரஞ்சு ஜூஸ் வந்து குடிச்சாச்சு. என்னோடய பையன் பாருங்கள், பெரிய பையன் ஒரு பெரிய கடாய் எடுத்து வச்சு விளையாட ஆரம்பிச்சான். அதுக்கப்புறம் இன்னொரு சைடு பேலன்ஸ் வந்து இருக்கே அடுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து பாயாசத்துக்கு வந்து பால் வச்சுட்டேன். ஏன்னா அப்போ தான் வந்து நமக்கு வந்து டைமுக்குள்ளே எல்லா வேலையும் முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா சாதம் வந்து வெந்துருச்சு, அதை வந்து வடித்து விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வெண்டைக்காயை சைட் பை சைடாக வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்படி தாங்க ஒவ்வொரு வேலையும் அடுத்தடுத்து வந்து பண்ணால் தான் கொஞ்சம் சீக்கிரமாக முடிக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து பால் நல்லா காஞ்சிருச்சா, அதில் வந்து நம்மளோட சேமியா, இது வந்து வறுத்த சேமியான்றதுனால அப்படியே வந்து நான் ஆட் பண்ணிடுவேன். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்து போது மட்டும் அப்படியே வந்து ஏற்றுப்பேன். கொஞ்சம் மிளகாய் தூளும் போட்டுட்டு இதை வந்து வேக விட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம வந்து நாட்டு சர்க்கரை, அதுக்கப்புறம் வந்து நெய்யில் முந்திரி பருப்பு வறுத்து போட்டால் அதோட வேலை முடிஞ்சிரும். அதுக்கப்புறமா இந்த சைடு வந்து சாம்பார் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாம்பாரில் எப்பவும் வந்து பார்த்திங்கன்னா புளி வந்து கரைச்சி ஊற்றுவோம், அப்போ தான் எனக்கு வந்து பிடிக்கும். அது வந்து அப்புறம் தாளிப்பு சேர்த்து கொத்தமல்லி தழை சேர்த்து அதை வந்து சைடில் எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறமா அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பாலும் நல்லா வந்து காஞ்சி சேமியா எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. அதுக்கப்புறமா நான் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை தான் எப்போவுமே வந்து பாயசத்துக்கு வந்து ஆட் பண்ணுவேன். குழந்தைங்களுக்கும் கொடுக்குறதுனால நாங்கள் வந்து பெரும்பாலும் அந்த நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணுவோம். நல்லா டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். அதனால் அதையும் வந்து சுகருக்கு வந்து நாங்கள் எப்போவுமே ரொம்ப தித்திப்பாக வந்து குடிக்க மாட்டோம். நார்மலாக இருந்தால் தான் அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா இந்த சைடு எங்களோட செட்டிநாடு ஸ்டைல் வெண்டைக்காய் கத்திரிக்காய் போட்டு மண்டி தான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், புளி ஊற்றி பண்ணது. செட்டிநாடு சைடில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து கண்டிப்பாக கல்யாண வீடுகள்லையோ இல்லை விசேஷ வீடுகளில் கண்டிப்பாக வந்து இருக்கும். அதுக்கப்புறமா இந்த சைடு வந்து எப்போவுமே நான் வந்து இந்த மாதிரி விதை சாப்பாடு உருளைக்கிழங்கு அவிச்சு தான் தாளித்து அந்த மசாலா கிழங்கு பண்ணுவோம்ல அந்த மாதிரி பண்ணுவேன். இன்றைக்கி வந்து அவசரம், கொஞ்சம் டைம் இல்லைன்றனால சோம்பு பூண்டு தட்டி போட்டு சும்மா வந்து கட் பண்ணி சேர்த்து அந்த மாதிரி வந்து பொரியல் வந்து பண்ணினேன். அதுக்கப்புறம் காலைல சமையல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் வந்து பருப்பு கடலைப்பருப்பு வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன். அதுவும் வந்து வடைக்காக. எப்போவுமே நம்ம வந்து விரத சாப்பாடு பண்ணாட்டா வடையும் பாயாசத்தையும் மிஸ் பண்ணவே மாட்டேன். அதுவும் பருப்பு வடை வந்து பார்த்திங்கன்னா எனக்கு என்னமோ ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் அதுக்கு தான் ரெடி பண்ணிட்டேன். இந்த சைடும் வந்து புளியெல்லாம் கரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் சூப்பராக வந்து மண்டியும் ரெடி ஆயிடுச்சா. கடைசியில் இந்த கொத்தமல்லி தழை தூணோன்னா தான் பயங்கர டேஸ்டியாக இருக்கும் அந்த மணத்துக்கும் அதுக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் அந்த மண்டி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட வந்து பார்த்திங்கன்னா எல்லா வெரைட்டி ரைஸ்க்கும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாம்பார் சாதம் இதுக்குமே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் சைட் பை சைடு உருளைக்கிழங்கும் நல்லா வந்து பொரிச்சாச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக வந்து பொரிச்சாச்சு. எப்பயுமே நான் கொஞ்சம் வந்து கிறிஸ்பியாக விடுவேன். இன்றைக்கி வந்து நார்மலாகவே வந்து பார்த்திங்கன்னா வந்து பொரிச்சு எடுத்தாச்சு அவசரன்றனால. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அப்பளம் வந்து பொரிச்சு எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இட்லி சட்டியில் எப்போவுமே நான் வந்து போட்டு வச்சுருவேன் அப்பளம். அதுதான் எனக்கு என்ன நிறைய யூஸ் பண்ணிக்கலாம் அப்பப்போன்ட்டு. அப்பளம் பொரிச்சாலே இந்த பசங்க வந்து எடுத்துகிட்டு போயிடுவானுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதே எண்ணெயில் வந்து பருப்பு வடை வந்து போட்டு எடுத்துக்கிட்டேன். பருப்பு வடையில் எப்போவுமே கொஞ்சம் வந்து புதினா சேர்த்தோன்னா நல்லா ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். அது கலர் ஏன் அப்படி என்ன வந்து சேர்ந்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்பளத்தை வந்து ஃபஸ்ட்டு பொரிச்சிட்டேன். எப்பவுமே பருப்பு வடை போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து அப்பளம் வந்து பொரிப்பேன், அதனால் அப்படி இருக்குது. அதுக்கப்புறமா எல்லாத்தையும் சூப்பராக வந்து சமைச்சு வந்து எடுத்து வச்சுட்டேன் பாருங்கள். அதுக்கப்புறமா சாமிக்கு வந்து நம்ம மாடி தோட்டத்தில் இருந்த இலையில வந்து பிரசாதம் மாதிரி எல்லாத்தையும் வச்சு அவங்க சாமிக்கு வந்து படைச்சிட்டு அதுக்கப்புறமா மாமாவுக்கு எடுத்து கொடுத்துட்டேன். சின்ன சின்ன இலையா இருக்கனால அதில் சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு பிள்ளைங்களுக்கு மாமாவுக்கும் தட்டிலே போட்டு கொடுத்துட்டேன். எங்கள் மாமா நல்லா கால் நீட்டி சாப்பிட்டுட்டு இருந்தாரு, அவரை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சைடில் வந்து வீடியோ எடுத்தேன். அதுக்கப்புறம் நானும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக திருப்தியாக வந்து சாப்பிட்டேன். அம்மாச்சிக்கும் கொடுத்தாச்சு. ஏன்னா அம்மாச்சிக்கு வந்து வேலை இருந்தனால அவங்க வேலை பார்க்குற இடத்துலேயே கொண்டு போய் பேக் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டேன்.
அதுவும் எனக்கு பருப்பு வடைனா ரொம்ப பிடிக்கும். செம்மையாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டேன். என்ன தான் ஆயிரம் சாப்பாடு நம்ம சாப்பிட்டாலும் இந்த மாதிரி சாப்பிட்றது ஒரு சிம்பிளான ஒரு மெனுவாக இருந்தாலுமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். என்னோடய வீட்டுக்காருக்கும் என்னோடய அம்மாச்சிக்கும் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பாத்திரம் வந்து குமிஞ்சு போயிடுச்சு பாருங்கள். இதை ஃபுல்லாமே கழுவி எடுக்கணும்னு சொல்லிட்டு கையோட வந்து கழுவி எடுத்துட்டேன். ஏன்னா சாப்பிட்டதும் நம்ம உட்காந்தோம்னா சோம்பேறித்தனம் ஆகிடும். அப்புறம் மைண்டில் தோணிக்கிட்டே இருக்கும், ஐயோ பாத்திரம் கிடக்கே பாத்திரம் கிடக்கே, அதுவே ஒரு மாதிரியாக இருக்கும் டென்ஷனாகவே. முடிச்சுட்டு உட்காந்தோம்னா கொஞ்சம் வந்து திருப்தியாக இருக்குமேனு சொல்லிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா கையோடவே அந்த பாத்திரத்தை எல்லாத்தையும் விளக்கிட்டு சிங்கை நல்லா கழுவி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அடுப்பும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சமைச்சோம்ல ஆயில் இது இதுன்னு சமைச்சான் இருக்கும், அதையுமே வந்து தொடச்சி விட்டோம்னா கொஞ்சம் நமக்கு வந்து மைண்ட் ஃப்ரீயாக இருக்கும். இல்லைன்னா அந்த வேலை பெண்டிங்காக இருக்கே எனக்கு வந்து ரொம்ப எரிச்சலாக இருக்கும். என்ன மாதிரி உங்களுக்கும் இருக்கும்னா கமெண்ட்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். சூப்பராக நீட்டாக வந்து த க தொடச்சி விட்டாச்சு. இன்றைக்கி டே இப்படி தான் சூப்பராக வந்து முடிஞ்சிருச்சு. இந்த vlog கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். குட்டி குட்டி டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலையோ நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்தாலோ குட்டியாக ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்மளோட இன்ஸ்டாகிராம் நேம் வந்து பார்த்திங்கன்னா Delhi Tamizhachi அஃபிஷியல் இருக்கும், அதுக்கும் சப்போர்ட் கொடுங்க. இவ்வளோ நேரம் என்னோட வீடியோவை பொறுமையாக பார்த்தமைக்கு மிக நன்றி.